திருவருட்பிரகாச வள்ளலார் பகுதி 20. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் நேற்று நாம் 19வது பகுதியை பார்த்தோம். இன்று 20வது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? தணிகைநாதனின் குருவருளையும் திருவருளையும் பாடி முடித்த ராமலிங்கம், இறைவா, செல்வ அருட்குருவே, இச்சிறியேன் உன்னை காண இத்திருத்தணிகை மலை ஏறி மீண்டும் மீண்டும் வருவேன் ஐயனே என்று பெருமானிடம் தன் உள்ள கிடக்கை சமர்ப்பித்தவன் கோயில் நடை சாத்தும் நேரமானதால் மனமின்றி சன்னதியை விட்டு வெளியேறினான் ராமலிங்கம். சபாபதி பிள்ளைக்கு தம்பி ராமலிங்கத்தை அப்படியே விட்டுவிடுவதிலும் விருப்பமில்லை. தம்பி எப்படி போனாலும் பரவாயில்லன்னு விட்டுட முடியுமா அண்ணங்கார? அதனால விட்டுவிட மனமில்லை சபாபதி பிள்ளைக்கு. அவ்வப்போது அவனது சிந்தனை எழுந்து அவரை வாட்டி வதைத்தது. அதே நிலையில்தான் கொழுந்தனை நினைத்து பார்வதியும் இருந்தாள். மாலை வேளை என்பதால் சற்று ஓய்வாக கூடத்தில் சபாபதி பிள்ளை நாற்காலியிலும் அவருக்கு எதிரே பார்வதி தரையிலுமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேச்சு எங்கெங்கோ போய் கடைசியில் ராமலிங்கத்திடம் வந்து நிலைத்தது. சபாபதி பிள்ளை நெடு மூச்சொன்றை விட்டுவிட்டு பார்வதியை பார்த்தார். பார்வதி, தம்பி ராமலிங்கம் வீட்டிலேயே தங்கி ஏதோ குறியாய் படித்து வந்தாலும் அடிக்கடி வெளியில் சென்று வருவது போல தெரிகிறதே என்றார் அவளிடம். அதற்கு பார்வதி, ஆமாம் சுவாமி, தாங்கள் சொல்வது சரிதான். போன வாரத்தில் கூட தம்பி 2 நாட்கள் காணவில்லை. கேட்டதற்கு திருத்தணிக்கு போய் வந்ததாக சொன்னான். இனி இப்படியெல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் போகாதே என்று திட்டவட்டமாக சொல்லி வைத்தேன் என்றாள் பார்வதி. நீயோ நானோ திட்டம் செய்து என்ன பயன்?
அவன் தலைக்கு உயர்ந்த பிள்ளையாகிவிட்டான். இனி அவனாக பார்த்து திருந்தினால்தான் உண்டு. இனி நம் கையில் என்ன இருக்கிறது என்பது போல் பேசினார் சபாபதி பிள்ளை. அதற்கு சமாதானப்பட்ட குரலில் பார்வதி பேசினாள். இன்னும் சிறிது காலம் பொறுத்திருந்து பார்ப்போம் சுவாமி, அதற்குள் எல்லாம் சரியாகிவிடும் என்றாள் அவள். இல்லையேல் அவன் போக்கில் விட்டுவிட்டு ஈஸ்வரா என்று இருந்து விடுவோம் என்றாள் பார்வதி. அது கேட்டு படபடத்தார் சபாபதி பிள்ளை. அதற்குத்தான் அவன் விஷயத்தில் இத்தனை முயற்சி எடுத்தோமோ, இத்தனை கஷ்டப்பட்டோமோ? அவர் குரலில் சற்று கோபம் வெளிப்பட்டது. ஆனால் பார்வதியோ அமைதியாகவும் தெளிவான சிந்தனையோடும் பேசினாள். முயற்சியும் கஷ்டமும் நமதானாலும் பூர்வ வினை பயன் என்பது அவனை சார்ந்ததல்லவா என்றாள் பார்வதி. பார்வதி கூறியதை கேட்டு சபாபதி பிள்ளை சமாதானமானார். அவரது சிறிய கோபமும் தணிந்தது. இருந்தாலும் சற்று வருத்தத்தோடு, உண்மைதான் பார்வதி, ஐயன் எழுதிய எழுத்தை அழிக்க வல்லவர் யார் என்றார் அவர். ஐயன் எழுதிய எழுத்தை அழிக்க வல்லவர் யார் என்றார் சபாபதி பிள்ளை. கணவரின் பேச்சில் இழைந்த வருத்தத்தை போக்கும் விதத்தில் தீர்க்கமாக பேசத் தொடங்கினாள் பார்வதி. சுவாமி, அவன் விஷயத்தில் அவநம்பிக்கையை விட்டுவிட்டு ஆகும் வேலையை பார்ப்போம் நாம் என்றாள். அது இப்போதைக்கு கொஞ்சம் நிம்மதி என்றாள். மனைவி கூறியதை ஏற்றுக்கொள்ளும் விதமாக மெல்ல தலையாட்டினார் சபாபதி பிள்ளை. அவருக்கு சில நாட்களாகவே தம்பியை பற்றி ஓர் எண்ணம் இருந்தது. பார்வதியிடத்தில் அதை சொல்வதற்கு இதுவே தருணம் என்று அவர் நினைத்தார். மெல்ல அதை சொல்லவும் தொடங்கினார். சரி பார்வதி, எல்லாவற்றையும் விடு. சில காலமாகவே தம்பி ராமலிங்கத்தை பற்றி எனக்குள் ஓர் எண்ணம் இருந்து வருகிறது என்றார் அவர். அவர் அப்படி சொன்னதும் அவரது எண்ணத்தை தெரிந்து கொள்வதில் அவளுக்கு மிகுந்த ஆவல் ஏற்பட்டது பார்வதிக்கு. அந்த ஆவலோடு, சொல்லுங்கள் சுவாமி என்றாள் பார்வதி. நான் புராண பிரசங்கம் செய்யும் போது எனக்கு கையோடு நமது உறவு பெண்ணைத்தானே உதவிக்கு வைத்திருக்கிறேன். நான் புராண பிரசங்கம் செய்யும்போது எனக்கு கையோடு படிக்க நமது உறவு பெண்ணைத்தானே உதவிக்கு வைத்திருக்கிறேன். ஆமாம் சுவாமி, அதற்கென்ன? அந்த அம்மை கைம்பெண் இல்லையா? ஆமாம். அதனால் சில வேளைகளில் சங்கடமாக இருக்கிறது. இதையெல்லாம் இப்போது எதற்கு சொல்கிறீர்கள் என்றாள் பார்வதி.
எனக்கு புரியவில்லை சுவாமி என்றாள். அவள் குழப்பத்தோடு சொன்னாள். விவரமாக சொன்னால்தானே புரியும் என்றும் பார்வதி சொன்னாள். அவள் குழப்பத்தை புரிந்து கொண்ட சபாபதி பிள்ளை, அவள் கைம்பெண்ணாக இருப்பதால் சபையோர் பார்வைக்கு தோன்றாதவாறு முன்கூட்டியே அவளை சுற்றி ஒரு மறை துணி கட்டிவிட வேண்டியது இருக்கிறது. கையேடு படிப்பது ஓர் ஆணாக இருந்தால் எனக்கு இந்த தொல்லை இல்லை அல்லவா என்று கேட்டார். இப்போது இந்த குழப்பம் எதற்கு உங்களுக்கு? இப்போது குழப்பம் தீர்ந்து அவளுக்கு எல்லாமே புரிந்துவிட்டது. அவள் மகிழ்ச்சியோடு புன்னகைத்து, தாங்கள் எங்கோ சுற்றி வந்து நிற்கிறீர்கள் என்பது புரிகிறது சாமி என்றாள். ஆனால் சபாபதி பிள்ளையின் மனதில் மகிழ்ச்சி இல்லை. ஏக்கமும் அவநம்பிக்கையும் இருந்தன. குரலிலும் அவை வெளிப்பட பேசினார். உனக்கு புரிந்து என்ன பயன்? ராமலிங்கத்துக்கு புரிய வேண்டுமே. அவனுக்கு புரிந்துவிட்டால் எனக்கு எத்தனை உதவியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இது நடக்கக்கூடிய காரியமா என்ன? நினைப்பு பிழப்பை கெடுத்த கதைதான். அவனை பொறுத்த மட்டும் இதுதான். ஏக்க பெருமூச்சு விட்டார் சபாபதி பிள்ளை. ஆமாம், தங்களுக்கு அவன் கையேடு வாசித்தால் நன்றாகத்தான் இருக்கும். சில நேரங்களில் கேட்டிருக்கிறேன். மிகவும் மதுரமாக பாடுகிறான். தேவாரமோ திருவாசகமோ என்று தெரியவில்லை அது. பார்வதி சொன்னதை கேட்டதும் தம்பியின் பாட்டை எண்ணி சபாபதி பிள்ளைக்கு திடீரென்று ஓர் உற்சாகம் வந்தது. குரலில் அது பொங்க சட்டென்று, இல்லை இல்லை, அவையெல்லாம் அவன் சுய பாட்டுத்தான், குரலும் தேனாய் இனிக்கிறது என்றார் சபாபதி பிள்ளை. அது தேவாரமும் இல்லை, திருவாசகமும் இல்லை, அவனுடைய சுய பாட்டு அது. இப்போது பொறுத்திருங்கள், அவசரத்துக்கு எப்படியும் ராமலிங்கம் தங்களுக்கு உதவுவான். கடைசியில் ஒரு நம்பிக்கையோடு சொன்னாள் பார்வதி. நாம் நினைப்பது நடந்தால் சரிதான். சபாபதி பிள்ளையின் உள்ளத்திலும் அந்த நம்பிக்கை துளிர்த்தது. மீண்டும் நாளைய திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் சந்திப்போமா? வள்ளலார் திருவடிகளே சரணம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வணக்கம்.